சிவகாமியின் சபதம் பாகம் மூன்று பிக்ஷுவின் காதல் அத்தியாயம் பதினான்கு வாழி நீ மயிலே ஆயனரும் சிவகாமியும் அந்த விஸ்தாரமான சபா மண்டபத்துக்குள் பிரவேசித்த போது மண்டபத்தில் வீற்றிருந்தவர்கள் அத்தனை பேருடைய கண்களும் அவர்கள் மீது சென்றன அளவில்லா வியப்பும் குதூகலமும் ஆவலும் அந்த ஈராயிரம் கண்களிலும் ததும்பின சபையில் அப்போது வீட்டிருந்தவர்களில் ஒரு சிலர் ஒன்றரை வருடங்களுக்கு முன்பால் அதே மண்டபத்தில் நடந்த சிவகாமியின் அரங்கேற்றத்தின் போது அங்கே பிரசன்னமாகியிருந்தவர்கள் மற்றும் அநேகர் அந்த அரங்கேற்றத்தைப் பற்றி கேள்வியொற்றிருந்தவர்கள் சிவகாமையின் அரங்கேற்றம் அந்த மண்டபத்தில் நடந்து கொண்டிருந்த சமயத்தில்தான் முதல் முதலில் புலிகேசியின் படையெடுப்பை பற்றி செய்தி கிடைத்தது என்பதையும் அதனால் அரங்கேற்றம் தடைப்பட்டது என்பதையும் அவர்கள் எல்லோரும் நினைவு கூர்ந்தார்கள் அந்த தடைக்கு காரணமான புலிகேசி சக்கரவர்த்தி அச்சமயம் அந்த சபையில் வீற்றிருக்கும் அதிசயத்தை எண்ணிய போது அவர்கள் எல்லோருடைய கண்களும் மாறி மாறி சிவகாமியையும் புலிகேசியையும் நோக்குவனாயின ஆயனரும் சிவகாமியும் சபா மண்டபத்துக்குள் பிரவேசித்து வரும் காட்சியை பார்த்தவுடன் எல்லோரையும் போல் வாதாபி மன்னரும் சிறிது நேரம் பிரமிப்பில் ஆழ்ந்திருந்தார் அஜந்தா மலையின் ஆழ்ந்த குகைக்குள்ளே அவர் கண்டிருந்த அற்புத வர்ண சித்திர உருவங்களில் ஒன்றுதான் உயிர் பெற்று எழுந்து தம் கண் முன்னால் நடந்து வருகிறதோ என்று அவருக்கு தோன்றிற்று சௌந்தரியவதிகளான எத்தனையோ பெண்களை அவர் பார்த்ததுண்டு ஆனால் இம்மாதிரி நடையழகு வாய்ந்த பெண்களை பார்த்ததே இல்லை சிவகாமி நடந்து வந்தபோது அவளுடைய பாதங்கள் பூமியில் பட்டனவோ படவில்லையோ என்று தெரியாதபடி நடந்தாள் சங்கீத கலையின் தத்துவத்தை உணர்ந்து புலவன் பாடும்போது இசை எப்படி ஒவ்வொரு ஸ்வரமும் தனித்தனியாகவும் அதே சமயத்தில் ஒன்றோடொன்று இழைந்தும் கேட்கப்படுகிறதோ அதுபோல் சிவகாமி நடந்தபோது அவள் அடிகள் எடுத்து வைக்கிறாளா அல்லது பூமிதான் அவளுடைய பாதங்களுக்கு கீழே நழுவி சென்று கொண்டிருக்கிறதா என்று தோன்றியது சபா சபாமண்டபத்திலிருந்த அத்தனை பேருடைய கண்களுக்கும் சிந்தனைக்கும் வேலை கொடுத்துக்கொண்டு பிரவேசித்த சிவகாமியோ அவ்விதம் எல்லோருடைய கவனத்துக்கும் கண் நோக்குக்கும் தான் ஆளாகியிருப்பதை உணர்ந்ததாக தெரியவில்லை உயர்குலத்து பெண்டிற்குரிய இயற்கையான நாணத்தினால் சிறிதளவு தலை குனிந்த வண்ணம் அவள் நடந்து வந்தாள் அவளுடைய உள்ளத்தில் அல்லும் பகலும் குடிக்கொண்டிருந்த கம்பீர முகத்துக்குரியவர் அந்த சபையில் எங்கே இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள அவளுக்கு அளவற்ற ஆவல் இருந்தது எனினும் அந்த ஆவலை பெருமுயற்சி செய்து அவள் கொண்டு இயல்பாக எதிரே பார்த்து நடந்தாள் இரண்டு சக்கரவர்த்திகளும் வீட்டிருந்த இடத்திற்கு அருகில் வந்ததும் ஆயனர் கும்பிட்டு நிற்க சிவகாமி நமஸ்கரித்து நின்றார் மகேந்திர பல்லவர் ஆயனரே உமது புதல்வி சிவகாமியின் நாட்டிய கலை திறமையின் புகழ் நெடுந்தூரத்திற்கு நெடுந்தூரம் பரவி இதோ வாதாபி சக்கரவர்த்தியின் காதுவரையில் எட்டியிருக்கிறது இதோ இன்று நமது அருமை சிநேகிதராக விட்டிருக்கும் சத்யாச்சிரய புலிகேசை மன்னர் சிவகாமியின் நடனத்தை பார்க்க விரும்புகிறார் அதற்காகவே உங்களை இவ்வளவு அவசரமாக கூட்டி வரச் செய்தேன் சிவகாமியினால் இப்போது உடனே நடனம் ஆட முடியுமா உம்முடைய விருப்பம் என்ன என்று வினவிய போது ஆயனர் மகாபிரபு தங்களுடைய கட்டளை எதுவோ அதுதான் என்னுடைய விருப்பம் சிவகாமிக்கு அவளுடைய கலை திறமையை காட்டுவதற்கு இதைக் காட்டிலும் சிறந்த சபையும் சந்தர்ப்பமும் எங்கே கிடைக்கப் போகிறது இரண்டு மாபெரும் சக்கரவர்த்திகளும் இரண்டு சூரியர்களைப் போலவும் இரண்டு தேவேந்திரர்களைப் போலவும் ஏக காலத்தில் கூடியிருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு சிவகாமியை நோக்கினார் முதலில் மகேந்திர பல்லவர் பேசிய போது சிவகாமி சிறிது தலை நிமிர்ந்து அரைக்கண்ணால் வாதாபி சக்கரவர்த்தியை பார்த்தார் பிறகு அவளுடைய கண்கள் கட்டுக்காவல்களை உடைத்து கொண்டு இரண்டு சக்கரவர்த்திகளின் சிம்மாசனங்களையும் சுற்றி சிறிது தூரத்திற்கு வட்டமிட்டன ஆனால் அவை அடைந்தது ஏமாற்றம்தான் சிவகாமியின் கண்கள் தேடிய வீர சௌந்தரிய வதனம் அங்கே தென்படவில்லை ஆ எங்கே ஏன் சக்கரவர்த்தி கருகில் அவர் காணப்படவில்லை என்று அவளுடைய உள்ளம் பதை பதைத்தது சில கண நேரத்திற்குள் பற்பல எண்ணங்கள் மின்னலை போல் தோன்றி மறைந்தன ஏதாவது அவருக்கு விபத்து நேர்ந்திருக்குமா இருக்காது இருக்காது அப்படி இருந்தால் மகேந்திர பல்லவர் இந்த வைபவத்தை நடத்துவாரா மிக்க சந்தோஷமாயினரே அதோ பாத்திய கோஷ்டி ஆயுத்தமாக இருக்கிறது உங்களுக்காகவே இந்த சபையை இவ்வளவு நேரம் வளர்த்து கொண்டிருந்தோம் என்றார் மகேந்திர பல்லவர் சிவகாமி தான் நின்ற இடத்திலிருந்து நடன வட்டத்துக்கு போக திரும்பிய போது மீண்டும் அவளுடைய கண்கள் ஒருமுறை சுற்றிச் சுழன்றன அப்போது அவளுடைய பார்வை தற்செயலாக புலிகேசியின் முகத்தில் விழுந்தது வெறித்து நோக்கிய புலிகேசியின் கொடும் கண்களை சந்தித்த போது திடீரென்று வீசிய வாடை காற்றில் அடிப்பட்ட மல்லிகை கொடியை போல அவளுடைய உள்ளம் உடம்பு எல்லாம் சில்லிட்டு நடு இது ஒரு வினாடி நேரம்தான் அகாரணமாக தோன்றிய அந்த உணர்ச்சியை எப்படியோ சிவகாமி சமாளித்து கொண்டு நடன வட்டத்தை நோக்கி நடந்தாள் அப்போது இன்னதென்று சொல்ல முடியாத அருவமான நிழல் போன்ற ஞாபகம் ஒன்று அவளை பின்தொடர்ந்து சென்றது நடன வட்டத்தில் சென்று நின்றதும் சிவகாமி மேற்கூறிய நிழல் ஞாபகத்தை உதறி தள்ளிவிட்டு ஆட்டத்திற்கு ஆயத்தமானார் அப்போது அவள் தன்னடக்கத்திற்கு பங்கமில்லாமல் அந்த மகாசபையின் நாலாபுரத்திலும் கண்ணை சுழற்றி பார்த்தல் சாத்தியமாக இருந்தது மண்டபத்தின் மேல் மற்றும் மாடங்களிலே சக்கரவர்த்தினியும் மற்ற அந்த மாதர்களும் வீட்டிருப்பது அவள் பார்வைக்கு புலனாயிற்று முன்னொரு நாள் அதே மண்டபத்தில் நடந்த அரங்கேற்றத்தின் பொழுது இன்று போலவே மாமல்லரை காணாமல் முதலில் தான் ஏமாற்றமடைந்ததும் பிற்பாடு அவர் தாய்மார்களுடன் மேல் மாடத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்ததாக தெரியப்படுத்தியதும் நினைவுக்கு வந்தன இன்றைக்கும் அவர் அவ்வாறே தன் கண்ணுக்குத் தெரியாத ஏதோ ஒரு மறைவான இடத்திலிருந்து தன்னுடைய நடனத்தை பார்த்துக்கொண்டிருப்பதாக அவளுக்கு தோன்றியது இந்த எண்ணம் ஏற்பட்டதும் இதற்கு முன் அவளுக்கு ஏற்பட்டிருந்த ஏமாற்றம் சோர்வு மனக்கலக்கம் நடுக்கம் எல்லாம் மாயமாக மறைந்து போயின நடனமும் உடனே ஆரம்பமாயிற்று நடனம் ஆரம்பமாகி சிறிது நேரத்திற்கெல்லாம் அச்சபையில் இருந்தவர்கள் எல்லாம் அது ஒரு ராஜசபை என்பதையும் அதில் ஒரு பெண் நடனம் ஆடுகிறாள் என்பதையும் தாங்கள் அங்கிருந்து அதை பார்க்கிறோம் என்பதையும் மறந்தே போனார்கள் இந்த ஜட உலகத்தையே விட்டுவிட்டு அனைவரும் ஒரு புதிய ஆனந்த கனவு உலகத்திற்கே போய்விட்டார்கள் நடனம் ஆரம்பமாகும் சமயத்தில் சிவகாமி தெளிந்த தன்னுணர்ச்சி பெற்றிருந்தாள் தன் வாழ்க்கையிலேயே அது ஒரு முக்கியமான தினம் என்றும் அன்று தான் ஆடப்போகும் ஆட்டம் தன் வாழ்க்கையில் ஒரு முக்கிய சம்பவம் என்றும் உணர்ந்திருந்தாள் கன்னி சிவகாமியின் உள்ளத்தில் அலைமூதி கொண்டிருந்த இரு பேருணர்ச்சிகளில் ஒன்று மாமல்லர் மேல் கொண்ட காதல் என்பதையும் இன்னொன்று கலை மீது அவளுக்கு இருந்த பிரேமை என்பதையும் முன்பே பார்த்திருக்கிறோம் இப்போது இங்கே கூடியிருப்பதை போன்ற ஒரு மகாசபை தனது கலை திறமையை காட்டுவதற்கு கிடைப்பது மிகவும் அரிதை என்பதை ஆயனரைப் போல் அவளும் உணர்ந்திருந்தாள் அன்றியும் சிவகாமிக்கு தன்னுடைய கலை திறமை முழுவதையும் அந்த சபையில் காட்ட வேண்டும் என்ற ஊக்கம் ஏற்படுவதற்கு இன்னொரு முக்கிய காரணமும் இருந்தது மகேந்திர பல்லவர் மற்ற விஷயங்களில் எவ்வளவு கடின சித்தராக இருந்த பொழுதிலும் கலைகளுக்கு மனம் உருகக்கூடியவர் தன் கலை திறமையினால் அவருடைய நன்மதிப்பை கவர வேண்டும் தான் மாமல்லரை மணந்து கொள்வதற்கு அவர் தடை சொல்லாதபடி செய்ய வேண்டும் வைர நெஞ்சமுள்ள ஒரு மகா சக்கரவர்த்தியின் மனத்தை மாற்றி தன் விருப்பத்திற்கு இணங்கும்படி செய்வதற்கு தன்னிடம் உள்ள ஒரே ஆயுதம் நடனக்கலை தான் அல்லவா எனவே அன்றைக்கு தன்னுடைய நடனம் பரதநாட்டியத்தின் சரித்திரத்திலேயே ஒரு அற்புத சம்பவமாக இருக்க வேண்டும் என்று சிவகாமி சங்கல்பம் செய்து கொண்டார் ஆனால் இத்தகைய தன்னுணர்ச்சி எல்லாம் சிவகாமி ஆட்டத்தை தொடங்கும் வரையில்தான் இருந்தது ஆட்டம் ஆரம்பமாயிற்றோ இல்லையோ இத்தனை காலமும் சிவகாமியின் உள்ளத்தில் கொண்டிருந்த கலை உணர்ச்சியானது பொங்கி பெருக தொடங்கியது சிவகாமி தான் என்னும் உணர்ச்சியற்று கலை வடிவமாகவே மாறிவிட்டாள் பின்னர் சிவகாமி நடனம் ஆடவில்லை நடன கலைதான் அவளை ஆட்கொண்டு ஆட்டுவித்தது சிவகாமியின் உள்ளம் நாட்டிய கலையின் அம்சங்களாகிற தாளங்களையும் ஜதிகளையும் அடைவுகளையும் தீர்மானங்களையும் பற்றி என்னவே இல்லை அந்த தாளங்கள் ஜதிகள் அடைவுகள் தீர்மானங்கள் எல்லாம் அவையவை அந்தந்த இடத்தில் ஓடி வந்து சிவகாமிக்கு சேவை செய்தன சிவகாமியின் உள்ளம் ஆனந்த வெளியில் மிதந்து கொண்டிருந்தது அவளுடைய தேகமும் எல்லையற்ற ஆனந்த வெள்ளத்தில் அனாயசமாக மிதந்து கொண்டிருந்தது பார்த்து கொண்டிருந்த சபையோர்களும் ஆனந்த சாகரத்தில் மிதக்க தொடங்கினர் பரதநாட்டிய வினிகையில் முதல் பகுதியான நிறுத்தம் முடிவடைந்த பொழுதுதான் சபையோர் தாங்கள் சஞ்சரித்த ஆனந்த கனவு உலகத்திலிருந்து பூ உலகத்திற்கு வந்தனர் அப்போது சபையின் நாலாபுரங்களிலிருந்தும் பிரமாதமான கரகோஷம் எழுந்தது அப்படி கரகோஷம் செய்து தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தவர்கள் இரு சக்கரவர்த்திகளும் கூடதான் நடனம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் சிவகாமியும் ஆயனரும் மகேந்திர சக்கரவர்த்தியிடம் கட்டளை பெற்றுக்கொண்டு நடன வட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தபோது வாதாபி மன்னர் மகேந்திர பல்லவரை பார்த்து என்ன இது இவர்களுக்கு இவ்வளோ மரியாதை செய்கிறீர்கள் எங்கள் நாட்டில் சாட்டையால் அடித்து நடனமாடி செல்வோம் என்றார் சத்யாஸ்ரேயா எங்கள் நாட்டில் அப்படி இல்லை இங்கே கலைகளுக்கும் கலைஞர்களுக்கும் நாங்கள் மிக்க மரியாதை செய்கிறோம் ராஜ்யம் ஆளும் மன்னர்களையும் சக்கரவர்த்திகளையும் போலவே கலை உலகிலும் இங்கே அரசர்களும் சக்கரவர்த்திகளும் உண்டு சிற்ப சக்கரவர்த்தி கவி சக்கரவர்த்தி என்ற பட்டங்களை அளிக்கிறோம் இதோ ஆயனர் சிற்ப சக்கரவர்த்தி என்ற பட்டம் பெற்றவர் ராஜ்யமாலும் சக்கரவர்த்திகளுக்கு செய்யும் மரியாதையை மக்கள் இவருக்கும் செய்வார்கள் என்றார் அழகாகத்தான் இருக்கிறது உங்கள் நாட்டின் வழக்கம் என்று பரிகசித்தார் வாதாபி மன்னர் சிவகாமியை நிறுத்த முடிந்தவுடன் வாதாபி சக்கரவர்த்தியும் மற்றவர்களைப் போல் கரகோஷத்தில் ஈடுபட்டதைக் கண்ட மகேந்திர பல்லவர் இப்போது என்ன சொல்கிறீர்கள் கலைஞர்களுக்கு மரியாதை செய்வதைப் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தை கொண்டீர்களா என்று கேட்டார் நடனம் அற்புதமாக தான் இருக்கிறது இம்மாதிரி நான் பார்த்ததே இல்லை ஆனாலும் என்று கூறி இடையில் நிறுத்திவிட்டு புலிகேசி ஏதோ யோசனையில் விட்டார் அன்று அபிநயத்துக்கு சிவகாமி முதல் முதலாக எடுத்துக்கொண்டு பாடல் செந்தமிழ்நாட்டின் ஆதி தேவதையான வேலனை பற்றியது வேலன் தன்னிடம் பக்தி கொண்ட பெண்ணுக்கு நான் திரும்ப வந்து உன்னை ஆட்கொள்கிறேன் என்று வேலின் மீது ஆணையிட்டு வாக்களித்திருக்கிறான் ஆனால் அந்த வாக்குறுதியை அவன் நிறைவேற்றவில்லை அதனால் அந்த பெண் ஏமாற்றமும் மன துயரமும் அடைகிறாள் அந்த நிலைமையிலும் வேலனிடத்தில் கோபம் கொள்ளவோ அவன் மீது குறை சொல்லவோ அவளுக்கு விருப்பமில்லை எனவே குற்றத்தையெல்லாம் வேலனுடைய வாகனமாகிய மயிலின் மீது போடுகிறாள் மயிலை நிந்திக்கிறாள் கோபிக்கிறாள் பலவிதமாகவும் இடித்து காட்டுகிறாள் இந்த காலத்தில் ஆனந்த பைரவை என்று வழங்கும் பழமையான ராகத்தில் நடனத்துக்கும் அபிநயத்துக்கும் ஏற்ற தாளத்துடன் அமைந்த பாடல் பின்வருமாறு மறவேன் மறவேன் என்று மேல் ஆணையிட்ட மன்னரும் மறப்பாரோ நீல மயிலே உருகி உருகி உள்ளம் அவரை நினைவதையும் உயிரும் கரைவதையும் அறியாரோ மயிலே அன்பர் வரவு நோக்கி இங்கு தான் காத்திருக்க அன்ன நடை பயில்வாயோ வண்ண மயிலே பெம்மான் உன்மேலே வரும் பெருமிதம் தலைக்கேறி பாதையை மறந்தாயோ பேதை மயிலே வன்மம் மனிதில் கொண்டு வஞ்சம் தீர்க்க நினைந்து வழியில் உறங்கினாயோ வாழி நீ மயிலே தன்னகரில்லாதான் தனையர்பால் மயில் கொண்ட மங்கை மீது இறங்காயோ தங்க மயிலே சொன்னாலும் நீ அறியாய் சொந்த அறிவும் இல்லாய் உன்னை நுந்தாவதென்ன வன்கண் மயிலே மண்ணும் கரிபரிகள் புவியில் பல இருக்க உன்னை உறுதியாய்க் கொண்டோர் தன்னையே நோக வேணும்